தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராகவும் மிமிக்ரி கலைஞராகவும் புகழ் பெற்றவர் ரோபோ சங்கர். திரையில் எல்லோரையும் சிரிக்க வைத்த இவரது தனிப்பட்ட வாழ்க்கை தற்போது எதிர்பாராத சோகத்திலும் கடன் சுமையிலும் மூழ்கியிருப்பது குறித்து பல தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ரோபோ சங்கரின் மறைவுக்குப் பிறகு அவரது மனைவி பிரியங்கா மற்றும் மகள் கடனை அடைக்கப் போராடி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அஜித், சிம்பு உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் ரோபோ சங்கர் நடித்திருந்தாலும் சினிமாவில் அனைத்து கேரக்டர் ஆர்டிஸ்டுகளுக்கும் நிலையான மற்றும் அதிக சம்பளம் கிடைப்பதில்லை. சில நேரங்களில் பேசிய பணத்தில் குறைத்துக் கொடுத்தல், பாக்கிக்காக அலைக்கழிப்பு போன்ற சம்பவங்கள் நடப்பதுண்டு. ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்பே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு அப்போது மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் செலவழித்ததாக நாஞ்சில் விஜயன் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். சமீபத்திய இரண்டு வருடங்களில் ரோபோ சங்கருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சிகிச்சைக்கு பயங்கரமாக செலவானது. இதனால் அவருக்கு நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக பணியாற்றக்கூட வாய்ப்பு கிடைக்காமல் போனது. இதனால் ஏற்பட்ட பண நெருக்கடியால் ரோபோ சங்கர் குடும்பம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. அவர்கள் வாங்கிய வீட்டுக்கான இ எம் ஐ கூட மாதத்திற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கட்ட வேண்டிய நிலையில் இருந்தனர். உலகம் என்னை அழ வைத்தது, இந்த உலகத்தை நான் சிரிக்க வைக்கிறேன் என்று சார்லி சாப்ளின் கூறியது போல தனது சொந்த வாழ்வில் இவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் மேடை ஏறி மக்களை சிரிக்க வைக்கும் பணியை தொடர்ந்து செய்து வந்தார் ரோபோ சங்கர். அதேபோல நெருக்கடியான சூழ்நிலையிலும் ரோபோ சங்கருக்கு நடிகர் தனுஷ் ஒருமுறை உதவியது குறித்து பல இடங்களில் பேசியிருக்கிறார். கொரோனா காலத்தில் இ எம் ஐ கட்ட பணம் இல்லாமல் ரோபோ சங்கர் தவித்தபோது நடிகர் தனுஷுக்கு கால் செய்து பேசிய அடுத்த ஐந்து நிமிடத்திலேயே பணம் வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த உதவிக்கு அவர் தனுஷுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தார். ரோபோ சங்கர் மருத்துவமனையில் இருந்தபோது அவரது மனைவி பிரியங்காவின் போராட்டம் பார்ப்பவர்களை கலங்க வைத்தது. எப்படியாவது அவரை மீட்டுக் கொண்டு வந்துவிட வேண்டும், யமனிடம் இருந்து மீட்டுக் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பிரியங்கா போராடினார். ஹாஸ்பிடலில் எவ்வளவு செலவழித்தாவது காப்பாற்ற வேண்டும் என்று மருமகன் மகள் இருவரும் கையில் போட்டிருந்த பிரேஸ்லெட்டுகள், செயின், கம்மல், மோதிரம் என எல்லாவற்றையும் அடகு வைத்து ஒரு சிலவற்றை விற்றும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையை சமாளித்திருக்கின்றனர். ரோபோ சங்கரின் மறைவுக்குப் பிறகும் கூட அவரது நண்பர்கள் குடும்பத்திற்கு பக்கபலமாக இருந்திருக்கின்றனர். ரோபோ சங்கர் உயிருடன் இருந்தபோது மிகவும் சந்தோஷமாக போட்டு வந்த கலைமாமணி விருதுச் சங்கிலியை மறைவுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அடகு வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் தெரிந்த நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த சங்கிலியை மீட்டு பிரியங்காவிடம் கொடுத்திருக்கின்றனர். ரோபோவே எனக்கு மறுபடியும் கிடைச்ச மாதிரி இருக்கு என்று பிரியங்கா கண்கலங்கியிருக்கிறார். விஜய், அர்ச்சனா உள்ளிட்ட பலர் ரோபோ சங்கர் குடும்பத்திற்கு ஆறுதல் அளித்து வருகின்றனர். தனியார் youtube சேனலில் சமையல் நிகழ்ச்சி ஒன்றில் தொகுப்பாளினியாக பிரியங்கா ரோபோ சங்கர் அறிமுகமாக இருக்கிறார். இதன் மூலம் அவர் தன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளையும் மறக்கக்கூடும், அவருடைய வருமானத்திற்கும் வழிவகுக்கும். இந்த புதிய முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர். கடன் மற்றும் இழப்பு போன்ற சூழ்நிலைகளை சந்தித்து வரும் எத்தனையோ மகன்கள் மகள்களுக்கும் கணவனை இழந்த மனைவிகளுக்கும் ரோபோ சங்கரின் குடும்ப போராட்டம் நிச்சயம் ஒரு ஊக்கமாகவும் இதயம் கனெக்ட் ஆகும் என்பதில் சந்தேகமில்லை.